சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். அக்னி நட்சத்திரத்தின் சிறப்பு நிகழ்வாக நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த கோடைக்கால சிறப்பு நிகழ்வில் உணவின் மூலமாகவும், அதாவது இயற்கையான உணவின் மூலமாகவும் உடல் சூட்டை குறைப்பதற்கான வழிகளை நாம் பார்த்து வருகின்றோம். அந்த அமைப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடியது ஒரு அதிசயமான அற்புதமான பழம், மாதுளை என்று சொல்லப்படுகின்ற மாதுளம் பழம். இந்த கலவை செய்வதற்கு நமக்கு தேவையான பொருட்கள் அப்படின்னு பார்த்திங்கன்னா, ஒரு பழம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, அதாவது ஒரு முழு மாதுளம் பழம் என்று எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு ஒரு தேக்கரண்டி சியா விதைகள் மற்றும் ஒரு சின்ன துண்டு பாதாம் பிசின். பாதாம் பிசினையும் இந்த சியா விதைகளையும் இரவு முந்தின நாள் இரவே ஊற போட்டுட்டு அதை நல்லா ஊறி வந்த உடனே அடுத்த நாள் காலையில் ஒரு முழு பழம் மாதுளம் பழத்தை உரித்து இதோடு நாம் சேர்த்துக்கலாம். இனிப்பு வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதோட தேன் அல்லது நாட்டு சர்க்கரை அல்லது பனங்கற்கண்டு, முடிந்த அளவு சர்க்கரை சேர்த்து கொள்ளாமல் இருப்பது நல்லது. பழங்களை அப்படியே சாப்பிடுவது ரொம்ப நல்லது. ஆனால் கொஞ்சம் இனிப்பு இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு நினச்சா இந்த மாதிரி சேர்த்து கொள்வது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். இதை நல்லா கலந்து, இது எல்லாத்தையும் சேர்த்து நன்றாக கலந்து கொஞ்ச நேரம் குளிர்சாதன பெட்டியில் வச்சுட்டு எடுத்து சாப்பிட்டு பார்த்தோன்னா இந்த அக்னி நட்சத்திரத்தில் இருந்து நாம் கண்டிப்பாக ரொம்ப சுலபமாக வெளி வெளியில் வந்துவிட முடியும் என்பது இயற்கை நமக்கு கொடுத்துள்ள இந்த வரப்பிரசாதத்தின் மூலமாகவே தெரியும் ஒரு விஷயமாக அமையும். மீண்டும் அடுத்த ஒரு உணவு வகையோட சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.